கௌசல்யா சித்தி ஆள் பார்க்க அவ்வளோ நல்லா இருப்பாங்க. ஒரு நாள் சித்தி வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். அப்போது சித்தி அங்கே வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் நான் சாத்துக்குடியை பார்க்க ஆரம்பித்தேன். என்னடா இது சாத்துக்குடி இவ்வளோ நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே ஹாலில் இருந்துக்கிட்டே பார்த்துட்டு இருந்தேன். அங்கே வேலையை முடிச்சதும் சித்தி என்ன பார்த்தா, இவன் எங்கே பார்த்துன்னு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மறைச்சிக்கிட்டா. என்னடா அது இவ்வளோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த சோஃபாவில் டிவி ரிமோட் இருந்தது. அங்கே டிவி சேனலை பார்த்துக்கிட்டே அப்படியே சித்தியை பார்த்தேன். சித்திக்கு புரிஞ்சு போச்சு, இவன் ஏதோ ஒரு நினப்பில் தான் பார்க்குறான்னு சொல்லிட்டு. சித்திக்கு ஒரு பையன், அந்த பையன் 5th standard படிச்சுட்டு இருந்தான். அவனுக்கு ஏதோ ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க தரையில் இருந்துக்கிட்டே. நான் அப்படியே சோஃபாவில் உக்காந்துக்கிட்டு சித்தியை பார்க்க ஆரம்பித்தேன். என்னம்மா இருக்கா, முக அழகு எவ்வளோ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அழகை அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். மறுபடியும் சாத்துக்குடியை பார்க்க ஆரம்பித்தேன். இந்த தடவை மறைக்கலை. சித்தி அப்படியே அவனுக்கு ஹோம்ஒர்க்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தா. எனக்கு சாத்துக்குடியை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் அந்த பையன் ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு டியூஷனுக்கு போயிட்டான். சித்தப்பா ஆஃபீஸில் இருந்தார், இன்னும் வரல. சித்தி உடனே சமையல் கட்டுக்கு போயிட்டு, என்னடா ஏதாச்சும் காஃபி இல்லை ஜூஸ் ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணட்டுமான்னாங்க. என்ன ஜூஸ் இருக்குன்னு. நீயே வந்து பாரு ஃப்ரிட்ஜில் அப்படின்னாங்க. ஃப்ரிட்ஜில் போனால் ஆப்பிள், ஆரஞ்சு இதெல்லாம் இருந்தது. எனக்கு சாத்துக்குடி ஜூஸ் தான் வேணும் அப்படின்னு. உடனே சித்தி என்ன ஒரு பார்வை பார்த்தா, இவன் ஏன் எப்போ பாரு சாத்துக்குடின்னு சொல்லிகிட்ருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கவனிச்சா. கவனிச்சதும் மறுபடியும் சரி பண்ணிக்கிட்டா, இவன் இதை தான் சொல்கிறான் போல இருக்குன்னு. நான் சரி விடுங்க பரவாயில்ல, ஆப்பிளாவது ஜூஸ் பண்ணி கொடுங்கன்னு ஆப்பிள் ஜூஸு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கொடுத்தாங்க. அப்படியே ஜூஸ் குடிக்கும்போது சித்தியே கேட்டாங்க, ஏண்டா உனக்கு சாத்துக்குடினா அவ்வளோ பிடிக்குமான்னு கேட்டாங்க. ஆமாம், எனக்கு சாத்துக்குடினா ரொம்ப பிடிக்கும், எனக்கு அப்படியே சாப்பிடணும் போல் இருந்தது அப்படின்னு. உடனே சித்தி புரிஞ்சுக்கிட்டான், இவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தேன், சித்தப்பா வர நேரமாயிடுச்சு. அப்படியே யோசித்தேன், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சித்தி உன் ஃபோன் நம்பரு என்கிட்ட இல்லையே, உன் நம்பர் கொடு அப்படின்னு சொன்னேன். ஃபோன் நம்பரும் கொடுத்தா. நானும் நம்பர் சேவ் பண்ணிக்கிட்டு சித்தப்பா வரத்துக்குள்ளே அங்கேருந்து வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததும் எனக்கு அப்படியே சாத்துக்குடி ஞாபகமாகவே இருந்தது. எப்படியாவது சாப்பிட்டே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். காலையில் ஒரு குட் மார்னிங் மெசேஜ் போட்டேன். சித்திக்கிட்டேருந்து எந்த ரிப்ளையும் வரல. என்னடா சித்தி எதுவும் ரிப்ளையே பண்ணலன்னு சொல்லிட்டு என் பைக் எடுத்துக்கிட்டு அப்படியே சித்தி வீடு பக்கமாக வந்தேன். வரும்போது சித்தி வாசல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தா. அப்படியே நின்றுக்கிட்டு பார்த்துட்டு இருந்தேன். என்னடா காலையிலே அப்படின்னா, இல்லை இங்கே ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேன், அப்படியே இப்படிக்கா வந்தேன், நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு. ஆ சரி, சித்தப்பா போயிட்டாரா அப்படின்னு. இல்லை இன்னும் ஒரு 1/2 an hour ஆகும், ரெடி ஆகிட்டுருக்காருன்னாங்க. சரின்னு சொன்னேன். உடனே கேட்க ஆரம்பித்தேன், இன்றைக்காவது சாத்துக்குடி எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சித்தி பார்த்தா, சரி சித்தப்பா போனதுக்கப்புறம் வா அப்படின்னா. நானும் அங்கே போயிட்டு ஒரு கடை இருந்தது, அந்த கடைக்கிட்டேயே வெயிட் பண்ணியிருந்தேன், சித்தப்பா எப்போ தான் போவார் அப்படின்னு சொல்லிட்டு. சித்தப்பாவும் ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டார். நான் உடனே சித்திக்கு ஃபோன் பண்ணேன், சித்தப்பா போயிட்டாரா அப்படின்னேன். ஆ இப்போ தான் கிளம்புனாருன்னு. வரட்டுமா சித்தி அப்படின்னேன். ஆ வா அப்படின்னாங்க. நேராக போனேன். போனதும் அப்படியே கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தேன். என்ன சித்தி சாத்துக்குடி கேட்டுனேன் கிடைச்சிதா அப்படின்னேன். ஆ ஃப்ரிட்ஜை திறந்து பாரு இருக்கும் அப்படின்னாங்க. நேராக போனேன். என்னடா இது ஃப்ரிட்ஜுக்குள்ளே சாத்துக்குடி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜு திறந்து பார்த்தா ஆப்பிள், பனானா, கிரேப்ஸு அதுதான் இருந்தது. என்ன சித்தி சாத்துக்குடியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படி திரும்பினா சித்தி என் பக்கத்தில் நின்னான். என்ன சித்தி ஃப்ரிட்ஜில் சாத்துக்குடி இல்லைன்னு. நீ எந்த சாத்துக்குடியை கேட்குறேன்னு நல்லாவே தெரியுது, அப்புறம் என்ன நடிக்கிற அப்படின்னா. நான் அமைதியாக இருந்தேன். ஒன்று சித்தி கேட்டா, நீ மட்டும் சாத்துக்குடி சாப்பிட்லான்னு பார்க்குற, எனக்கு பனானானா பிடிக்கும் உனக்கு தெரியும்ல அப்படின்னா. எனக்கு என்ன தெரியும் சித்தி, சித்தப்பாவுக்கு தான் கேட்கணுன்னு. சித்தப்பா எங்கே பழமும் சாப்பிட மாட்டுறாரு, என்னையும் சாப்பிட்றியான்னு கேட்கவும் மாட்டுறாரு, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னாங்க. அப்போ தான் சித்தியை பார்த்து கட்டி அணைக்க ஆரம்பித்தேன். கட்டி அணைக்க ஆரம்பித்ததும் சித்தி இருறா வாசலில் யாராச்சும் இருக்காங்கன்னு பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வாசலில் போய் பார்த்தா, யாரும் இல்லை. அங்கேருந்து கதவை சாத்திட்டு வந்தா. வந்ததும் சாத்துக்குடியை எனக்கு கொடுத்தா. நானும் ரொம்ப நாளாக பசியில் இருந்ததால் பொறுமையாக சாத்துக்குடியை சாப்பிட ஆரம்பித்தேன். சாத்துக்குடியை சாப்பிட்டுட்டே இருக்கும்போது சித்தி சொன்னான், சித்தப்பா கூட இந்த மாதிரிலாம் சாப்பிட்டதே கிடையாது தெரியுமா, அவருக்கு என்னன்னு தெரியல, ஃப்ரூட்ஸ்னாவே பிடிக்காத போல இருக்குது, பழங்களே எதுவும் அவர் இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லைன்னாங்க. நான் உடனே சொன்னேன், அதுவும் நல்லது தானே சித்தி, நான் தான் சாப்பிட்றேன்னு அப்படின்னு சொல்லிட்டு சாத்துக்குடியை பொறுமையாக சாப்பிட ஆரம்பித்ததும் சித்தியை கேட்டேன், என்ன சித்தி பணியாரம் கூட நல்லா சூடாக இருக்குது போல இருக்குது, பணியாரத்தை சாப்பிடுவான்னு. சரிடா அப்படின்னதும் பணியாரத்தை சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்போது சித்தி ஒரு மாதிரி கஷ்டத்தில் இருந்தாங்க. என்ன சித்தின்னு. ஆமாம், அவரும் ஃப்ரூட்ஸ் எனக்கு கொடுக்க மாட்டுறாரு, நீயும் கொடுக்க மாட்டுறிய அப்படின்னு. என்ன சித்தி இதெல்லாம் நீ கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பழத்தை சாப்பிட சொன்னேன். சித்தியும் பழத்தை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், என்ன சித்தி இவ்வளோ பசியாக இருந்துக்கிட்டு என்கிட்ட நீங்கள் அன்றைக்கி எதுவுமே சொல்லலையே அப்படின்னு. அது எப்படிடா, நீ வந்து என் அக்கா பையன், நான் ஏதாச்சும் உன்கிட்ட பேச போய் நீ போயிட்டு உங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டா ஃபேமிலியில் ப்ராப்ளம் ஆகும்னாங்க. இல்லை சித்தி, அன்றைக்கி ஒரு நாள் நீ நம்ம வீட்டுக்கு வந்திருந்தல்ல, அப்போத்துலேருந்து தான் எனக்கு சாத்துக்குடி மேலே ஆசையே வர ஆரம்பிச்சிது. நீ ஆள் நல்லா ஸ்லிம்மாக இருந்தாலும் நல்லா இருக்கு சித்தி அப்படின்னு. இப்படி ரசிச்சுட்டு சொல்லும்போதே பார்த்தீங்கன்னா சித்திக்கு அவ்வளோ சந்தோஷம். பொதுவாகவே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாதிரி சமயத்தில் அவங்க அழகை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நான் இந்த மாதிரிலாம் யார்கிட்டையும் பேசுனதில்லை, இந்த மாதிரிலாம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்ததும் இல்லை, உங்கள் கூட இருந்தால் எனக்கு ரொம்ப அன்பாக இருக்குது, பாசமாக இருக்குன்னு நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற சாத்துக்குடியும் கிடைக்கும், சந்தோஷமும் கிடைக்கும். எல்லாருமே நம்ம எதுக்கு இருக்கோம் இந்த உலகத்தில்? நம்ம லைஃப்பில் ஒரு டைமாவது நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்ப்போம். சில பேருக்கு அது கிடைக்கும், சில பேருக்கு தனியாகவே இருந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் நம்ம இந்த மாதிரி ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கலாம். நான் சொல்ல சொல்ல நீங்களே யோசித்து பாருங்களேன், சாத்துக்குடியை நம்ம எவ்வளோ மெதுவாக ருசிக்கிறோமோ அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பணியாரம் சூடாக இருக்கும்போது சாப்பிட ஆரம்பித்தா தான் அதோடய ருசியும் அதிகமாக இருக்கும். எப்போவுமே நம்ம தண்ணி தாகம் எடுக்கும்போது தண்ணியை குடிக்கணும், அப்போ தான் நம்ம ஹெல்த்துக்கும் நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே லைஃப்பில் ஒரு விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும், அது கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா அவங்க எதிர்பார்த்த மாதிரியே எதிர் வீட்லேயோ பக்கத்து வீட்லேயோ அந்த மாதிரி இருப்பாங்க. நாம் அப்போ என்ன யோசிப்போம், என்னடா அது நமக்கெல்லாம் இந்த மாதிரி கிடைக்கலையே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்தாவது நம்ம சந்தோஷப்பட்டுப்போம், பரவாயில்ல நம்ம வீடு பக்கத்துலேயே இருக்காளே தினமும் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லா ஆளுகளும் பார்த்திங்கன்னா சாத்துக்குடி, பணியாரம் இதெல்லாம் சுவைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைப்படுவாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நேரம் கிடைக்கும்போது நீங்களும் நான் சொன்ன மாதிரி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய வீடியோஸ் வேணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பார்க்குறீங்க தவிர லைக்ஸே பண்ணுறதில்ல. லைக் பண்ணால் மட்டும் தான் நாங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியும். Friends, keep on support.